நானும் இதை சொல்ல வேண்டாம், சொன்னா ரொம்ப கஷ்டப்படுவேன்னு சொல்லி உள்ளுக்குள்ளே ரொம்ப நாளா பொத்தியே வச்சிருந்தேன் சார். ஆனா இப்ப ஒருவேளை இதை சொல்லாம விட்டுட்டோம்னா இன்னும் கஷ்டப்படுவாங்களே அப்படின்னு உள்ளுக்குள்ள போட்டு என்னை ஒரு நினப்பு அழுத்திக்கிட்டே கிடக்கு. அதனால நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, இதை நான் உங்ககிட்ட இப்ப சொல்லியே ஆகணும். ஆ? சொல்லிடவா ப்ரோ? நீ அதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட ப்ரோ, சத்தியமா நீ அதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட ப்ரோ. உனக்கு இதுக்கு செட்டே ஆக மாட்டேங்குது. அரசியல்ன்ற ஒண்ணு உனக்கு வர மாட்டேங்குது. நான் ஒன்றும் உங்களை தப்பாலாம் சொல்ல, இன்னும் சொல்ல போனா உங்க மேல எந்த தப்புமே கிடையாது. சினிமால உங்களை வச்சு வியாபாரம் பண்ண பார்த்தவங்க அரசியல்லையும் உங்களை வச்சு வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போட்டு உங்களை ஏமாத்தி இந்த இடத்துல நிக்க வச்சிருக்காங்க ப்ரோ. எங்க கொண்டாந்து நிக்க வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்களா? ஆனா ஒண்ணு நல்லா தெரியுது, அதாவது உங்களை வச்சு உங்களுக்கு அரசியல் பண்ண தெரியல அப்படின்னாலும் உங்களை வச்சு உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் சூப்பரா அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதாவது இன்னும் விவரமா சொல்றேன்னு, ஒருவேளை இதே காரியத்தை வேற ஏதாச்சும் ஒரு கட்சியோ இல்ல வேற யாராச்சும் ஒரு தலைவரோ செஞ்சிருந்தாங்கன்னு வச்சுக்கங்களேன், இந்நேரம் தர தட்டு தட்டி கட்சியை தகனம் பண்ணியிருப்பாங்க, தவசம் கொண்டாடி இருப்பாங்க. அது எவ்வளவு பெரிய கட்சியா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய தலைவரா வேணாலும் இருக்கட்டும், உங்க மேல இருக்க அந்த ஒரு குருட்டுத்தனமான ஒரு பாசத்தினாலையும் முரட்டுத்தனமான ஒரு வெறி, அந்த வெறியனாலையும் தான் நீங்க இன்னமும் தாக்கு பிடிச்சி நிக்கிறிய. அவங்களும் உங்களை வேற வழி இல்லாம தாங்கி நிக்கிறாங்க. சார், ஆதரவு வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட அரசியலுக்கு ஐடியா கேட்டிருக்காப்புல சார். என்ன கொடுமை பத்திகளா பாத்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. பொதுவா ஒரு அரசியல் கட்சின்னு வைங்களேன், அந்த அரசியல் கட்சியை பத்தி அப்படி இப்படின்னு ஏதாச்சும் ஒரு ரூமரு யாராச்சும் ஒருத்தன் எங்க இருந்தாவது கிளப்பி விடுவேன். சும்மா நாச்சுக்குனாலும் கிளப்பி விடுவாங்க சார். அதை என்ன பண்ணுவாங்க, அந்த கட்சியோட அந்த தலைகள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அதிகாரப்பூர்வமான ஆட்கள், அவங்கள்ட்ட போய் கேட்டு என்ன சார் உங்களை பத்தி இப்படிலாம் சொல்றாங்களே அப்படின்னா அது ஒரு வதந்தி, அதையெல்லாம் நீங்க நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கிளாரிட்டி கொடுப்பார். ஆனா இங்க கட்சிக்குள்ள இருக்கிறவங்கள எல்லா விஷயத்தையும் ஒரு வதந்தி மாதிரியே தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. நல்ல அதிகாரப்பூர்வமான ஆட்கள் மனுஷன். அதாவது இப்போ உள்ளுக்குள்ள விஜய் வந்து எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருப்பான்னு தகவல் வருது. இதை சொல்றது யாருன்னா அந்த கட்சியோட நிர்வாகிகள். இப்ப உள்ளுக்குள்ள அந்த விஜய் வந்து எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கான்ட்டு ஒரு தகவல் வருது.
சரி, நாங்க சொல்லலாம் கூடாத ஒரு தகவல் வருது அந்த மாதிரி இருக்கலாம், நீங்க சொல்லலாமா? தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிட்டு போல, நாங்க அப்புறமா பேசுறோம்யா, எல்லாத்தையும் கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு உடனே சொல்றோம். அதையாவது சொல்லலாம்ல, அதையும் சொல்றதில்ல. கிட்டத்தட்ட அத்த இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் மாதிரியே ஒட்டுமொத்த கட்சியும் விர்ச்சுவல் கட்சியா தான் செயல்பட்டுக்கிட்டு வருது. ஏதோ ஒரு நினப்புலையே கட்சியை ஓட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்கள. இதுல அல்டிமேட் என்னன்னா, பாவம் அந்த வெங்கட்ராமன் சார், அவரு கட்சியோட பொருளாளரா, அவரு வெளியில கேட்ல நிக்க வச்சு கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே தெரியும் இவர் தான் கட்சியோட பொருளாளர். ஏன்னா அந்த கட்சியில மொத்த அடையாளமே ஒரு அஞ்சாறு பேர் தான் வைங்கள. தலைவர்ல ஆரம்பிச்சு பொதுச் செயலாளர், எந்தெந்த பொதுச் செயலாளர், அந்த கட்சியோட பொதுச் செயலாளர், தேர்தல் பரப்புரை பொதுச் செயலாளர், வியூக பொதுச் செயலாளர், அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்கன்னு வைக்கல. இவங்க மட்டும்தான் தெரியும். அந்த ஆளு கெஞ்சிராப்புலையோ, நான் கட்சியோட இம்பார்ட்டன்ட் ஆளியா, இன்னைக்கு உனக்கு செட்டில்மெண்ட் பண்றதுக்கு என்கிட்ட தான் அவங்க காசு வாங்கினேன். அதெல்லாம் அந்த பேச்செல்லாம் எனக்கு தெரியாது. ஒன்னைய நான் பார்த்து உன் குடும்பத்துல யாராவது செத்து போயிருந்தா உள்ள ஒரு டாக்குமெண்ட்டை காட்டு, இல்லாட்டி வெளியில நில்லுன்னு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சிச்சு அது அவங்க தப்பு இல்லைன்னு வைங்கல, இவர் தப்புமே இல்லை. ஏன்னா இவர் தலைமறைவா இருந்திருந்தா இவரை பத்தி பல செய்திகள் தலைப்பு செய்திகளை போட்டிருப்பாங்க, ஒரு பிரேக்கிங் நியூஸ்ல போட்டிருப்பாங்க. இவர் தலைமறைவும் ஆகலை, இது வரைக்கும் ஆள் வந்து எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குன்னு அவங்களும் ப்ரமோட்டும் பண்ணது இல்லைன்னு வைங்கள. அதனால கடைசியில உள்ளேந்து பேசி நம்மால் தான் பஸ்ஸு உள்ள கூட்டிட்டு போவான், இனிமேல் யாராச்சும் ஏதாச்சும் சொன்னானே இப்படிலாம் பண்ணாதேன்னு சொல்லி பொருளாளரை செக்யூரிட்டிக்கு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க உள்ள. அந்த அளவுக்கு தான் கட்சி இருக்கு. அப்புறம் இந்த கேஸுகள்லாம் நடத்தினாங்கல்ல, சுப்ரீம் கோர்ட்டுக்கெல்லாம் போயிட்டு எனக்கு எங்களுக்கு இவங்க மேல நம்பிக்கை இல்லை, இவங்க வந்து பொய் பேசுவாங்க, இவங்க உண்மையை சொல்ல மாட்டாங்கன்ட்டு. இன்னைக்கு ஹைகோர்ட்ல, அதாவது நேற்றைக்கு ஹைகோர்ட்ல தவெக சார்பில் ஒரு மேட்ரை ஒன்று சொல்லியிருக்காங்க. எவ்வளவு பெரிய கொடூரம் தெரியுமா அது? அதான் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, போலீஸ் எங்களுக்கு ரொம்ப கம்மியான நேரத்துல தான் எங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்தாங்க, ரொம்ப நெருக்கி தான் கொடுத்தாங்க. அவங்க முன்கூட்டியே கொடுத்திருந்தா நாங்க இந்நேரம் வந்து அந்த நாற்பத்தோரு பேரை காப்பாத்திருப்போம், இந்த சம்பவம் நடந்திருக்கவே நடந்திருக்காது, முழுக்க முழுக்க போலீஸ் தான் காரணம்னாங்க. அவங்க கொடுத்தது இருபத்தி அஞ்சாம் தேதி, செப்டம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி அனுமதி கேட்டு அவங்க கடிதத்தை கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஆறு பர்மிஷனை கொடுத்துட்டு கண்டிஷனை போட்டு நல்லா இருபத்தி அஞ்சு கொடுத்து இருபத்தி ஆறு சார், இதை விட வேகமா வேற எப்படி சார் அவங்க கொடுக்க முடியும்? இல்ல நான் தெரியாம தான் இருபத்தி அஞ்சாம் தேதியே கொடுத்திருந்தா நீ என்னத்தை கிழிச்சிருப்ப? அவங்க முதல்ல எது, ஏன்னா இந்த பிளான்ல கரூர் அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது இவங்களோட பிளான்ல. இவங்க இடையில கொண்டாந்து அப்படியே புகுத்துனது தான் இந்த கரூர். நாம இப்ப அவசரமா இந்த அர்ஜென்ட் டெலிவரிம்பாங்க இல்ல, அந்த மாதிரி இப்ப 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 நம்ம கரூர்ல ஒரு ப்ரோக்ராம் பண்ணியே ஆகணும். அதை ஏன் பண்ணாங்கன்னு இது வரைக்கும் எவனும் விளக்கமே சொல்ல. நியாயமா அதைத்தான் முதல்ல கேட்கணும். ஏப்பா உனக்கு தான் இந்த மே உன் மேப்பில் தான் இந்த இடமே இல்லையே, திடீர்னு இந்த இடத்துக்கு நீ ஏன் இப்படி தூக்கிக்கிட்டு வர்ற? அதை கேட்கணும்ல. அது ஏன்னா அது எல்லாருக்கும் தெரியும். அதை சொன்னாலும் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. சரிப்பா, இருபத்தி அஞ்சாம் தேதி கொடுத்தது இரு கோர்ட்ல போய் சொல்லியிருக்காங்க சார், எங்களுக்கு காவல்துறை இழுத்தடிச்சு கொடுத்துச்சுன்ட்டு. இழுத்தடிக்கிறதுனா என்னன்னாச்சும் தெரியுமா? இழுத்தடிக்க அவங்க உனக்கு நீ கேட்ட உடனே அவங்க பர்மிஷன் கொடுத்தாங்க. ஏன் பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா நமக்கு சார் நல்லா கேட்டேங்க, இருபத்தி அஞ்சு லெட்டரு இருபத்தி ஆறு பர்மிஷன் கொடுக்குறாங்க. அந்த இருபத்தி ஆறுக்குள்ளே இவங்க செலக்ட் பண்ணி கண்டிஷனை டிரைவ் பண்ணி ஒரே நாளில் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச டிபார்ட்மெண்ட்ல இவ்வளவு ஃபாஸ்டா, சூப்பர் ஃபாஸ்டா, எக்ஸ்பிரஸ் ஃபாஸ்டா வேலை பார்த்ததே கிடையாது சார். அப்படித்தான் இருக்கிறாங்க. இதுல அந்த முப்பத்தி அதாவது நாற்பத்தி ஒரு குடும்பத்தை இவங்க அழைப்புகள் கொடுத்தாலும் நாற்பத்தோரு குடும்பத்தோட அழைப்புகள்ல வந்து முழுசா நாற்பத்தோரு குடும்பமும் ஏற்றுக்கிட்டு போகலை. ஒரு முப்பத்தி மூணு குடும்பம் தான் போயிருக்குன்னு வச்சுங்களேன். அந்த முப்பத்தி மூணு குடும்பத்தை, அதாவது செத்து போனவங்களுக்கு மட்டும், விஜயோட விழாவில் செத்து போனது வெறும் முப்பத்தி மூணு குடும்பம் மட்டும்தானா? அந்த குடும்பத்தில் இருக்க இதுவரை எத்தனை மாநாடு நடந்திருக்கு, எவ்வளோ பேர் செத்து போயிருக்காங்க, அங்கங்க பேனர் கட்டுறதுக்கெல்லாம் செத்து போயிருக்காங்க. யாருக்கா செத்து போனா? உங்களுக்காக தானே செத்து போனாங்க. உங்களை பார்த்துட்டு மதுரை மாநாட்டில் திரும்பி போகிற வழியில சில பேர் செத்து போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மதுரை மாநாடா விக்கிரவாண்டி மாநாடான்னு தெரியல, பைக்கில் போனப்ப அவங்களும் உங்களை பார்க்க தானே வந்துட்டு போனாங்க. ஆனால் இதெல்லாம் உனக்கு அந்த குடும்பத்திலாம் நீ கூப்பிட வேண்டாம், கரூர் மட்டும்தான் உன் போக்கஸ் வச்சுக்கோமா. அந்த கரூர்ல கிட்டத்தட்ட நூறு பேர் காயமடைந்தாங்க இல்ல, செத்து போனது நாற்பத்தோரு பேர். நாற்பத்தோரு பேர் இல்லாம நூறு பேர் வந்து கிட்டத்தட்ட மருத்துவமனையில இருந்து ஒரு சில பேர் சீரியஸா இருந்து மீண்டு மறுபடியும் போயிருக்காங்க. அவங்கள கூப்பிடுறதா இல்லையா? அவங்களும் சேர்ந்து தானப்பா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க பாதிக்கப்படலையா? அவங்க ஜாலியா இருந்துச்சா? அவங்க கை கால் இந்த கை கால் உடஞ்சி அவங்கள கூட அதில் தெரியாம தான் கேட்குறேன். இன்னும் ஒரு விஷயம், முதல்ல அந்த நூறு பேர் யாருனாலும் தெரியுமா? நாற்பத்தோரு குடும்பத்தை மட்டும்தான் நமக்கெல்லாம் தெரியும். அந்த இடையில அந்த மிதிப்பட்டவன், அடிபட்டவன், ஆஸ்பத்திரியில் இருந்தவன், இன்னமும் வேலைக்கு போக முடியாம வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறவன், அதெல்லாம் யாருனாலும் தெரியுமா? ஆனா அவங்களுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா நான் கொடுக்குறேன்னு சொல்லி இவர் சொன்னாப்புல, சொன்ன சொல்லை சொன்ன வாக்கை காப்பாற்றாமல் எங்க தளபதி வந்து தூங்க மாட்டாருன்னாங்கல்ல. இப்ப அந்த ரெண்டு லட்ச ரூபாய் எத்தனை பேருக்கு எடுத்து கொடுத்த? முதல்ல அந்த ஆள் கணக்காச்சு தெரியுமா உனக்கு? ஆள் கணக்கு தெரியுமா? அதுவும் தெரியாது. அந்த ரெண்டு லட்ச ரூபாய் என்னன்னு சொல்லி இது வரைக்கும் யாரும் எந்த கேள்வியும் கேட்கவும் கிடையாது, கேட்கவும் மாட்டாங்கன்னு வச்சுங்களேன் அவங்கள. இது அல்டிமேட் காமெடி. உண்மையிலேயே ஆதரவு வாங்கிறதுக்காக அவங்க வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட போயிட்டு நாம் இப்படியே இருக்கலாமா, இல்லை துபாய் துபாய் போகலாமான்ற மாதிரி நாம் கட்சியாகவே இதை வச்சுக்கலாமா, இல்லை கட்சியை கலைச்சிட்டு மன்றமாக மெயின்டைன் பண்ணலாமா சார்? அவங்க கிட்ட கேட்டிருக்காங்க சார். ஆடி போயிட்டாங்க. அங்கேருந்து எத்தனை பேர், யோ நீ இது வரைக்கும் அவங்க கிட்டே கூட இதை கேட்டது கிடையாதையா. பொதுச் செயலாளர்னு ஒருத்தர் இருக்கா, தேர்தல் பதுப்புரை பரப்புரை செயலாளர் ஒருத்தர் இருக்கா, வியூக வகுப்பாளர் அவர் ஒருத்தர் இருக்காரு. இவங்களெல்லாம் விட்டுவிட்டு இவங்கள்ட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்க, என்னென்ன கேட்டுக்கிட்டு இருக்க? அதான் இல்லை சார் புரியும். அதான் அவர் விழுந்தாராம், அழுதாராம், புரண்டாராம், மன்னிப்பு கேட்டாராம். வீடியோவில் ஒரு வார்த்தை மன்னிப்பு கேட்கலையே.
ஏற்கனவே ஒரு வீடியோ வெளியிட்டார் தெரியுமா சிஎம் சார், உங்களுக்கு ஏதாச்சும் தொடணும்னு தோணுச்சுன்னா என்னைய தொடுங்க நம்மள, அதுக்கு தான் அந்த இடத்துல யார்கிட்ட மன்னிப்பு கேட்க சொன்னாங்க? தமிழக அரசுக்கிட்டயா இல்லை தமிழ்நாடு காவல்துறைக்கிட்டயா? அப்பையும் இதே பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட மன்னிச்சு தார்மீக பொறுப்பு அந்த மன்னிப்பு கேட்க வேண்டியதானே. ஆனா இன்னைக்கு ஸ்டார் ஹோட்டலில் கூட்டி போயிட்டு அசுர மரத்துல தனுஷு காலில் விழுவாப்புல இல்லை, அதே மாதிரியே விழுந்து மனுஷன் வந்து பயங்கரமா மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஏன் ஒரு போட்டோ ஒரு வீடியோ இல்லை வேற ஏதாச்சும் அது என்ன அவ்வளோ? அது நயன்தாரா கல்யாணம், நயன்தாரா கல்யாணத்தை இதே மாதிரி பண்ணாங்க. உள்ளுக்குள்ள ஒரு போட்டோக்காரனும் இல்லை, ஒரு பத்திரிகைக்காரனும் இல்லை, எல்லாமே ரகசியமாக பண்ணாங்க. அப்படி ரகசியமாக அவங்க கிட்ட நீங்கள் என்னத்தை பண்ண ஒன்று ப சார், இதெல்லாம் வந்து நீங்கள் பப்ளிக்காக பண்ண வேண்டிய விஷயம். அது எதுக்காக பப்ளிக்காக பண்ண? இவங்களோட அந்த அரசியல் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இவரை எந்த அளவுக்கு உண்மையிலே விஜயை எந்த அளவுக்கு இவங்க மழுங்கடிச்சிருக்காங்கன்றதை பார்த்துக்கங்க. ஏன்னா விஜய் எந்த அளவுக்கு அரசியலை ஒன்றும் தெரியாத ஆளாக இருந்து அவரை நினைச்சிருந்தா இவங்க அந்த பில்டப்பை கொடுத்துருப்பாங்க. நீ வெளில போனா, இவர் நம்பிட்டாரு, நீங்க வெளில போனா கூட்டம் கூடும், நீங்க வெளில போனா நிறைய இது ஸ்டாம்பேடு நடக்கும், நீங்க ஓப்பனா மேடையிலேயே அதை பெருமையா வேற இவர் எடுத்துக்கிட்டாரு. புசியானு சொன்னாப்புல இல்ல, இவரை இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதுக்கு தாண்டா எங்களுக்கு பெரும் பிரச்சனையா இருக்கு, மற்றபடி அவர் வர்றது பிரச்சனை இல்லைன்ட்டு. இப்போ எப்படி அங்கே அந்த ஹோட்டலுக்கு வந்தாப்புல? இதுவும் ஆல்ரெடி பிளானு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா பஸ் ஏறி கூட்டி போனாங்க, மூணு நாள் இதே பரபரப்பாக தான் இருந்துச்சு. எப்படி ஏன் அங்கே கூட்டம் கூடலை? ஏன் அங்கே யாரும் வரல? வெறுத்துட்டாங்களா விஜய? விஜய்க்கு டெபாசிட் காலியா? சிஎம் சும்மா போ அந்த கனவெல்லாம் போயிடுச்சா? தீயில போட்டு பொசுக்கிட்டாங்களா என்ன? அத்தனை பேர் தமிழ்நாட்டில் விஜய்க்கு எதிராக மாட்டா ஒரு ரசிகர் கூட இல்லையா? ஏன்னா இவங்க அப்போ கூப்பிடல. அன்னைக்கு கரூர்ல ஆளை முழுக்க முழுக்க திரட்டி திரட்டி வீடு வீதியா போய் வீடு வீடா போயிட்டு ஆளுகளை திரட்டி நான் போறேன் நீ வா, நான் போறேன் நீ வா, தலைவர் கூப்பிடுற தலைவர் கூப்பிடுற, அத்தனை பேரை கூப்பிட்டு கொண்டு கொண்டது இவங்க தான் சார். விஜய்க்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதான்றது தெரியல, கூடுமான வரைக்கும் தெரியாம தான் இருக்கும். ஏன் இன்னைக்கு அதே அளவு பாசம் இருக்கிறாங்க? ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசமும் சைலண்ட் மோட், ஏரோப்ளேன் மோட்ல இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு மாசம் வெளியிலே வரல. வெளியில வராத மனுஷன் இப்ப வெளியில வர்றாருன்னா தலைவர் எப்படி இருக்காருன்னு பார்க்க சும்மாவே அவர் வீட்டுல வெளியில போறாருன்னா அவ்வளவு கூட்டம் கூடும். ஏன் இப்ப கூடல? ஏன் கூடல? போயிட்டு அந்த தலைவர் எப்படி இருக்காரு, ஆள் வேற மெலிஞ்சு போயிட்டாருன்றாங்க, சாப்பிடலன்றாங்க, தாடி வளர்ந்துருக்கா, முடி வெட்டல, பல்லு வளர்க்கல, மூக்குல அழுக்கு எடுக்கல, என்னென்னமோ சொல்றாங்க சார். ஏன் போயிட்டு எப்படி இருக்காருன்னு போய் பார்க்க மாட்டாங்களா? ஏன் பார்க்கல? ஏன்னா இந்த தடவை அவங்க கூப்பிடல, சிம்பிள். மற்றபடி இவர் போனா கூட்டம் கூடும், தமிழ்நாடே இவர் பின்னாடி வந்து நிற்கும், காலத்து காலடி மண் எடுத்து பூசிக்குவாங்க, தலைவர் அந்த சட்டையை கழட்டி போட அதை கொண்டு ஆங்கர்ல மாட்டி வச்சு கும்பிடுவாங்க, கோயில் கட்டுறதுக்காக உட்காந்து. இதெல்லாம் சும்மா வெத்து பேச்சு சார்.
வெத்து பேச்சு. அவரை சுத்தி நடக்கிற அரசியல் முதல்ல அவருக்கு தெரிய மாட்டேங்குது. அவரை வச்சு என்ன பண்றாங்க, எவ்வளவு பெரிய கேவலமான காரியத்தை கெத்தா பண்ண சொல்றாங்க அப்படின்றது கூட தெரியாத அளவுக்கு தான் அவர் இருக்காரு. இப்படி ஒரு ஐடியாவை கொடுத்தவனை எட்டி மிதிச்சு கட்சியை விட்டு உடனே துரத்தி இருக்க வேண்டாம். ஓடு, நான் இங்க இருக்காது எதுவும். உங்களை மாதிரி ஆளுகளா வச்சுட்டா நான் எப்படா ஒரு ஆட்சியை விடுறா? முதல்ல என் வீட்டுக்குள்ள உட்காந்து என் மரியாதையை காப்பாற்றிக்க முடியுமா? வெளியில வராமலே இந்த வாங்க வாங்குறேன், கேட்க மாட்டாங்க. யோசிச்சு பாருங்க சார். இவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. இவங்க எல்லாம் வந்து அதான் இது புரியா பிரச்சனை என்னன்னா, அங்க இருக்கிற அந்த பசங்களுக்குமே புரியும். ஆனா அந்த புரியிறத அவங்க அவர் மேல வச்சிருக்க அந்த பாசம் வந்து அப்படியே தடுத்துட்டு போயிடும். வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. நம்ம அளவுக்கு விட்டுட்டோம் அப்படின்னா புள்ள அதுக்கப்புறம் தடுமாறி போயிடும் அப்படின்றதுக்காக இழுத்து பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க. இப்படி இழுத்து ரொம்ப நாளைக்கெல்லாம் பிடிக்க முடியாது. ஒரு அளவுக்கு மேலே எல்லாம் வெறுத்து போயிடும். ஒரு அளவுக்கு மேலே வெறுத்து போயிடும். பார்த்துங்க. இதுக்கப்புறமும் உங்க தலை, அதான் தலை, அவர் அரசியலை, இது அரசியலை இருக்கிறது வர்றது, தமிழ்நாட்டுக்கு சிஎம் ஆகுறது, இந்தியாவுக்கு பிரதமர் ஆகுறது, அமெரிக்காவுக்கு அதிபர் ஆகுறது எல்லாம் நடக்கட்டும். நடக்க வேண்டாம்னு யாருமே சொல்லலை. நடக்கிறதுக்கான ஒரு சின்ன அந்த ஒரு புரிதல், ஒரு சின்னதாக ஒரு புரிதல், அதை பிடிச்சிட்டா போதும், அவர் அதுக்கப்புறம் பிடிச்சி மேலே போயிடுவாப்புல. ஆனால் அதை விடாம அவரை இழுத்து பிடிச்சி எதை கை குழந்தைய தூக்கிட்டு போய் காப்பாற்றுற மாதிரியே சுற்றி எல்லாரும் ஐசியூவில் வச்சிருக்கிற மாதிரியே வச்சிருக்காங்க அவரை. வெளியில என்ன நடக்குது, ஏது நடக்குது, என்ன ரெஸ்பான்ஸ், எந்த இலவுமே தெரிய மாட்டேங்குது சார். அந்த அளவுக்கு மனுஷனை இறுக்கி பிடிச்சி ஒரு கிட்டத்தட்ட அவரை வந்து ஒரு லாக்அப் பொலிட்டீஷியனாத்தான் அவரை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வைங்க. இந்த சிறை கை, இந்த வீட்டு கைதியாக வீட்டு காவல் வச்சிருப்பாங்க இல்ல, அதே மாதிரி தான் அவர் இப்போ இருக்கிறார். ஆனால் அவருக்கு எல்லா ஆக்சஸ் இருக்கு, அவர்கிட்ட தான் அல்டிமேட் பவர் இருக்கு. பட் இருந்தாலும் அவர் ஒரு அரசியல் கைதியா இப்போ உள்ளுக்குள்ள உட்கார்ந்துருக்காரு. கூடிய சீக்கிரம் விடுதலை ஆகி வெளியில வந்து நஜா என்னன்றது அவருக்கு தெரியணுன்றது தான் எல்லாரோட ஆசையும். ம் நடக்கும்னு நம்புறோம். நன்றி.